சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் பார்த்தோம்னா பரணிக்காக வளையல் வாங்கிட்டு வரவும் உடனே வந்து பரணியை உங்கள் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது அப்போ உடனே வைகுண்டம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அப்போ நீ பேசாமல் இருக்க மாட்டியே அப்படின்னு இசைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பரணி உன்னை தான் அண்ணன் கூப்பிடுறாங்களா போயேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பரணியும் வந்து வராங்க. என்னல உனக்கு கொஞ்சம் கூட இதுவே கிடையாதா, எல்லாரும் இருக்கும்போது இப்படி தான் கூப்பிட்டுட்டு இருப்பியா அப்படிங்கவும், என் பொண்டாட்டியை தானே நான் கூப்பிட்டு அப்படிங்கும்போது அதுக்காக இப்படி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், சரி நீ எதுக்காக கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாரு நான் உனக்காக வளையல் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் பாரு அப்படிங்கவும் உடனே வந்து பரணி வந்து வளையல வாங்கி பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பரவாயில்லையே உனக்கு பொண்டாட்டிக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு இப்போ மாதிரி தோணுச்சு அப்படிங்கவும், சரி சரி உன் தங்கச்சிகளுக்கும் வாங்கிட்டு வந்தியான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லையே நான் எதுக்காக அவளுக்கு வாங்கிட்டு வரணும், அதுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சு புருஷன் மாதிரிலாம் இருக்கானுங்களா, அவனுங்க வந்து பொண்டாட்டிமாருக்கு வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கும்போது, என்னால இப்படி பேசிட்டு இருக்கிற, இப்போ நான் வளையல் போட்டுட்டு போனோம்னா எல்லாரும் என்ன கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லவும், உன் தங்கச்சிக்கு இது மாதிரி போய் வளையல் வாங்கிட்டு வா அப்படிங்கவும் உடனே சண்முகமும் சரி இவ வந்து வாங்கி கொடுக்கலன்னா விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் போகவும் அப்போ வைகுண்டம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்க வந்தா இவன் பாட்டுக்கு போனா என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கவும், அடுத்தது பார்த்தோம்னா எல்லாரும் வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வைகுண்டம் சொல்றாங்க, இவன் எதுக்காக எங்க போனா வரானே தெரிய மாட்டேங்குது, நம்ம எல்லாரும் வீட்டு வாசல்ல நிக்க சொல்லியிருக்கிறான், என்ன பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து பரணி சிரிச்சிட்டு இருக்கவும் உடனே கனி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒருவேளை அண்ணன் நம்மளுக்காக வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தர்றதுக்காக ஐஸ்கிரீம்காரர் கூட்டிட்டு வர்றதுக்காக போயிருப்பாரு அப்படிங்கும்போது உடனே வந்து ஆமாட்டி உனக்கு இந்த குளிர்ல இப்போ ஐஸ்கிரீம் தான் உனக்கு முக்கியமா இருக்கு அப்படின்னு இசைக்கு திட்டிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க சண்முகம் வந்து வளையல்கார கடையே கூட்டிட்டு வராங்க. என்னல இவன் ராத்திரி போல இப்போ வளையல்காரரை கூட்டிட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து எல்லாரும் வளையல் வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சண்முகம் சொல்லவும், எதுக்காக இப்ப திடீர்னு எங்களுக்கு வளையல் வாங்கி தர அப்படின்னு வந்து அவங்க இசைக்கு ரத்னாவும் கேட்டுட்டு இருக்கும்போது, அது என் தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அப்படிங்கவும் உடனே வளையல்காரர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவர் வந்து பொண்டாட்டிக்கு வளையல் வாங்கிட்டு போனாரு, இப்போ என்னன்னா தங்கச்சிக்கு வளையல் வாங்கணும்னு சொல்லிட்டு என்னை கூட்டிட்டு வந்துட்டாரு அப்படிங்கவும், ஓஹோ இதெல்லாம் வர நடந்திருக்குதா, அப்போ பொண்டாட்டிக்காக தனியா வளையல் வாங்கி கொடுத்துருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சண்முக திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வளையல்காரர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன், தூங்கினவனே எழுப்பி என்னை கூட்டிட்டு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எல்லாரும் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, வளையல் போய் எடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வளையல்காரர் வந்து கேட்குறாரு, என்ன சண்முகம் உங்கள் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்து போனீங்களா, அதே வளையல் தானே தங்கச்சிக்கு காட்டணும் அப்படிங்கவும் இவன் வேற அதை எடுத்து எடுத்து வேற சொல்லிக்கிட்டு இருப்பான் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாரும் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க போய் வளையல் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் வராங்க. அடுத்த நாள் பார்த்தோம்னா வந்து கனி வந்து கடைக்கு போயிட்டு வராங்க. அப்போ இங்கே பார்த்தோம்னா பாண்டியம்மா வந்து அந்த அமைச்சர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் வந்து 10 லட்ச ரூபா சொலையா என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போனேன், கடைசியில் பார்த்தோம்னா எனக்கு கல்யாணமும் நடக்கலை, என்னுடைய பதவியும் போச்சுது, ஒழுங்கு மரியாதை பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ பாண்டியம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு நீ வந்து கனியை வந்து கேட்ட, நானும் வந்து கனியை அதாவது உனக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன், நீயும் அழைச்சிட்டு போன, அதுக்கு பிறகு வந்து அது உன்னுடைய வேலை, கனிக்கு உனக்கு கல்யாணம் நடக்கலைன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், நான் ஆரம்பத்திலே சண்முகத்தை பற்றி நான் சொல்ல தானே செஞ்சேன், ஆனால் நீ தான் வந்து கனியோட ஜாதகம் எனக்கு பொருத்தமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு கனியை வந்து அழைச்சிட்டு போறதுக்காக என்கிட்ட பணத்தை கொடுத்த, அது மட்டும் இல்லாம நீ சொன்ன வேலையை நான் செஞ்சு கொடுத்துட்டேன், அதுக்கு தான் அந்த 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தேன். அப்படி இருக்கும்போது நீ வந்து அவ கழுத்துல தாலி கட்டாம போனதுக்கு சண்முகம் தான் காரணமே தவிர நான் ஒன்றும் கிடையாது. அதனால நான் எதுக்காக உனக்கு பணத்தை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மாளும் அவரும் பேசிட்டு இருக்கவும் அப்போ கனி அங்க வராங்க. வரும்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கதா பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்ன பெரியாத்தா நீ வந்து இவர்கிட்ட போய் பேசிட்டு இருக்கிறியா, இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு கனி பயந்து போய் ஓடவும், ஐயோ இவ வேற இப்ப நம்மளை பார்த்துட்டாலே இப்ப என்ன பண்றதுக்கு, சண்முகத்துல இப்ப சொல்லிட்டோம்னா அவ்வளவுதான் என் கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாண்டியம்மா வந்து அந்த அமைச்சர்கிட்ட சொல்றாங்க, நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புறியா, இப்ப உன்னால நான் மாட்டிக்கிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா கனியை சமாதானப்படுத்துறதுக்காக அவங்க பின்னாடியே ஓடவும் கனி பார்த்தோம்னா அவங்க உள்ள போய் கதவை அடைச்சிக்கிட்டு இருந்தாங்க. பாண்டியம்மா போட்டு கதவை போட்டு தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏ கனி கதவை தோற அப்படின்னு சொல்லி தட்டிக்கிட்டு இருக்கும்போது அப்போ இசைக்கு வந்து என்னாச்சு கனி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ கனி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. என்னை தூக்கிட்டு போனது இந்த பாண்டியம்மா தான் காரணம் அப்படின்னு சொல்லவும் இதை சொன்னதுமே இசைக்கு வந்து ஐயோ என்ன கனி சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. உடனே இசைக்கு பார்த்தோம்னா அவங்க சண்முகத்துக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் சண்முகம் அப்படியே ஆவேசத்தோட வரவும் அப்போ பரணிக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. பரணி வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து வராங்க பைக்கில். அடுத்து பார்த்தோம்னா பாண்டியம்மா கதவு தட்டிட்டே இருக்கவும் அப்போ வந்து சண்முகம் வந்துடவுமே பாண்டியம்மாளை போட்டு அப்படியே வந்து பிடிச்சு நெருக்குறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ என் தங்கச்சியே இந்த மாதிரி ஒரு நிலைமையில கொண்டுட்டு போயிருப்ப அப்படிங்கவும் அப்போ பாண்டியம்மா சொல்றாங்க, இங்க பாரு சண்முகம், நான் சொல்றதை கேளு, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு இப்படி பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்போ வந்து சண்முகத்தோட குரல் கெட்டதுமே வந்து கனி வந்து கதவை திறந்துட்டு கனி இசைக்கு வராங்க. அப்போ கனி சொல்றாங்க, அண்ணா அண்ணா இந்த பொம்பளை தானே காரணம், என்னை தூக்கிட்டு போனதுக்கு காரணம் இந்த பொம்பளை தான், இந்த பொம்பளை இந்த ஆளும் பேசிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு இப்போ இவளை பார்க்கும் போதே பயமா இருக்கு அப்படிங்கவும் உடனே பரணி என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே மதினி இந்த ஆளு வந்து என்னை தூக்கிட்டு போனாம்ல அதுக்கு இந்த கிழவி தான் காரணம் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே பரணி ஆவேசம் அடைகிறாங்க. என்ன பெரியாத்தா அவ சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இங்க பாருல அவன் வந்து சண்முகத்தோட வீடு எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான், மற்றபடி எனக்கும் அவனுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, கனி என்னை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறான், நான் சொல்றது கேளு அப்படிங்கவும் உடனே சண்முகம் சொல்றாங்க, இங்க பாரு ஒழுங்கு மரியாதை உண்மை சொல்லிடு, நீ தானே இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் ஆவேசம் அடையும். அப்ப பாண்டியம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருல நம்ம வீட்டு பிள்ளைய போய் நான் அப்படிலாம் பண்ணுவேன்னா நான் சொல்றதை கேளு, கனி வந்து ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறா, அவன் எனக்கு யாருன்னே தெரியாது, நான் பாட்டுக்கு வந்துட்டு இருந்தேன், அவன் தான் என்னை வழிமறிச்சு சண்முகத்தோட வீடான்னு சொல்லி அவங்க விசாரிச்சுக்கிட்டு இருந்தான், அப்பதான் வந்து கனி இப்படி பார்த்துக்கிட்டு என்னை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டா, நான் சொல்றது கேளு அப்படின்னு பாண்டியம்மா வந்து அப்படியே ஒரு நாடகத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப கனி வந்து சொல்றாங்க, இல்லைன்னா இந்த பெரியாத்தா சொல்றது எல்லாமே பொய், இந்த பெரியாத்தாவும் அந்த ஆளும் வந்து ஏதோ வந்து பேசிட்டு இருந்தாங்க, 10 லட்ச ரூபா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு கனி உண்மையை போட்டு உடைக்கவும் இப்படி சொன்னதுமே உடனே பரணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கனி சொல்ற அப்படிங்கும்போது ஆமா ஏதோ 10 லட்ச ரூபா பணம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே பரணிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுது. அப்ப பரணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா அன்னைக்கு நீ உன் கழுத்துல ஒரு நெக்லஸ் போட்டிருந்தியே, அந்த நெக்லஸ் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்கவும் இப்படி சொன்னதுமே பாண்டியம்மா திரு திருன்னு முழிக்கிறாங்க.
ஐயையோ சரியான நேரத்தில் இந்த கனி வந்து போட்டு கொடுத்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பாண்டிமா வந்து எந்த நெக்லஸ் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கவும், என்ன இப்போ இவ்வளோ நேரம் பொய் சொன்ன மாதிரிக்கு இதுவும் பொய் சொல்லிட்டு இருக்கிறியா? நாங்கள் அன்றைக்கி டூருக்கு போயிட்டு வரும்போது நீ வந்து உன் கழுத்தில் நெக்லஸ் போட்டிருந்தா நான் பார்க்க தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் தான் புடவையை வச்சு நீ மறைச்சிக்கிடவும் செய்துட்ட. ஒழுங்கு மரியாதையாக அந்த நெக்லஸ் வாங்குறதுக்கு உனக்கு பணம் யாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்படிலாம் ஒரு நெக்லஸ் என்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ இசைக்கு சொல்கிறாங்க, பரணி எதுக்காக இவகிட்ட நீ பேசிட்டு இருக்கிற, அவள் பேக்கை போய் பார்த்தாக்கி தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க பேக் எடுக்கிறதுக்காக போகவும் உடனே பாண்டிமா வந்து ஐயோ இப்போ என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இசைக்கு பார்த்தோம்னா அவங்க பாண்டிமாலோட அந்த பேக்கை போய் எடுத்துட்டு வராங்க. அதில் வந்து அவங்க எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது அப்போது அவங்க ட்ரெஸ்ஸுக்குள்ளே அந்த வைர நெக்லஸை வந்து அவங்க மறைச்சி வச்சிருக்கிறாங்க. உடனே இசைக்கு வந்து அந்த வைர நெக்லஸை எடுத்துருந்தாங்க. எங்கள் பாரு பரணி இதுவான்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து பரணி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இந்த நெக்லஸ் தான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சண்முகம் அதை வாங்கி பார்க்குறாங்க. இது என்னது தங்கம் போல தெரியலையே, வைரம் போல எல்லாம் தெரியுது அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே சண்முகமும் பரணி எல்லாரும் சேர்ந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா உனக்கு இந்த வைர நெக்லஸ் வாங்குறதுக்கு பணம் யாது அப்படின்னு சொல்லு அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க பாண்டியம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது கவரிங்கள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்கும்போது நீ அப்படி ஒரு நெக்லஸே இல்லைன்னு தானே சொல்லிட்டு இருந்த, இப்போ என்னன்னா கவரிங்னு சொல்லிட்டு இருக்கிறியா, வா இதை போய் நம்ம வந்து ஆசாரி கிட்ட போய் கொண்டு கொடுக்கலாம், கவரிங்கா இல்லைன்னா தங்கமான்னு சொல்லி தெரிஞ்சிடும் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே பாண்டியம்மாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. நான் சொல்றதை கேளல, நான் சொல்றதை நம்ப மாட்டியான்னு சொல்லி கேட்கும்போது நம்பாதனால தானே நாங்கள் இந்த அளவுக்கு செக் பண்ணிட்டு இருக்கிறோம், ஒழுங்கு மரியாதை வான்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்க்கும்போது சண்முகம் வந்து ஆசாரியை உடனே வர சொல்றாங்க. ஆசாரி இந்த நெக்லஸை பார்த்ததுமே சொல்லியிருந்தாங்க இது வைர நெக்லஸ் அப்படின்னு. இப்படி சொன்னதுமே வந்து பாண்டியம்மா கையங்களமா மாட்டிக்கிட்டுதாங்க. அப்போ வீரா முத்துப்பாண்டி எல்லாருமே வந்துடவும் எல்லாருமே வந்து பாண்டியம்மாட்ட விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கவும் பாண்டியம்மா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன பெரியாத்தா உண்மையை சொல்லு, உனக்கு இந்த வைர நெக்லஸ் வாங்குறதுக்கு எப்படி ஒரு 10 லட்ச ரூபா ஆகும், அப்போ ஆக மொத்தத்தில் கனியோட நிலைமைக்கு நீ தான் காரணமானு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் பாண்டியம்மா வசமாக மாட்டிக்கிட்டுதாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு.